அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 5ஆம் தேதி திங்கட்கிழமை பார்த்தோம் அப்படின்னா அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே கிரக மாற்றத்தின் காரணமாக வெவ்வேறு விதங்களில் தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த 4 ராசிக்கு மிகப்பெரிய அளவில் ஆபத்து ஏற்பட போகிறது. இந்த 3 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட யோகம் தேடி வரப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் ஆபத்தை சந்திக்கக்கூடிய அந்த 4 ராசிக்காரர்கள் யார் யார், அதிர்ஷ்டத்தை எதிர்கொள்ளக்கூடிய அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசி ஆபத்தில் இருக்கக்கூடிய நிலையில் இருக்கிறதா அல்லது அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறப்போகிறதா அப்படிங்கிறத பற்றின தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறதுங்க. அதில் மேஷ ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டம் மன நிம்மதி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. வேலையில் இருந்து வந்த டென்ஷன் குறையும். நீண்ட நாள் கடன் சுமை தீர வாய்ப்புகளும் இருக்கிறது. புதிய வேலைக்கு முயற்சி செய்யலாம். தெரிந்தவர்கள் சிபாரிசின் மூலமாக தங்களுக்கு இன்றைய காலகட்டம் நல்லது நடக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அனுபவசாலிகளினுடைய ஆலோசனை நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்குதுங்க. அடுத்து ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சந்தோஷம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். செய்யக்கூடிய வேலையில மன திருப்தி இருக்குங்க. வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகளும் விலக ஆரம்பிக்கும். வியாபாரத்தை முன்னேற்ற முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். நீண்ட தூர பயணங்களை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்க. வெயிலில் வெளியே செல்ல வேண்டாங்க. நிறைய தண்ணீர் குடித்து ஆரோக்கியத்தை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்த ராசி மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய காலகட்டம் எதிர்பாராத அதிர்ஷ்டம் அடிக்க காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்த முயற்சிகளையும் செய்யலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பொன்பொருள் சேர்க்கை இருக்க பெறுங்க. அதிக நேரம் கைபேசி பார்க்க வேண்டாம். சோசியல் மீடியாவில் அதிக நேரம் செலவு செய்யவும் வேண்டாம். அதே சமயம் இந்த நேரம் ஏற்ற தாழ்வுகளையும் கொண்டதாகவே இருக்கும். அடுத்த ராசி கடகம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டம் ஒரு அமைதியான காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. பணிவான காலமாகவும் நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்பவும் பணிவாகவும் நடந்து கொள்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தங்களுடைய கடமைகளை நீங்கள் சரிவர செய்து கொள்ளக்கூடிய ஏற்ற ஒரு காலம். குடும்பத்தோடு வெளியிடங்களுக்கு சென்று சந்தோஷமாக நேரத்தை செலவுகளை செய்வீங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை செலுத்த பாருங்க. நிறைய தண்ணீர் குடிங்க, அதுதான் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு மிக மிக நல்லதுங்க. அடுத்த ராசி சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் கொஞ்சம் மனக்கவலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்படுகிறது. தேவையற்ற சிந்தனைகள் தங்களுடைய வேலையை கெடுத்துடும். தேவையற்ற விஷயங்களை போட்டு மனதில் குழப்பிக் கொள்ளக்கூடாது. வேலைகளையும் வியாபாரத்திலையும் கூடுதல் கவனத்தோடு நடந்து கொள்ளுங்க. அடுத்தவர்கள் பேச்சு கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். கணவன் மனைவி அனுசரணை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையும் கூடுதல் கவனத்தோடு செயல்படக்கூடிய வகையில் அனைத்து நல்லதும் நடப்பதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்த ராசி பார்த்தோன்னா கன்னி. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உற்சாகம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். நீண்ட தூர பயணங்கள் நன்மையை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். புது வாடிக்கையாளர்களினுடைய வருகை பெரிய அளவில் லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஆரோக்கியத்தில் சற்று கவனத்தை செலுத்துவதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதுலேயுமே கூடுதல் கவனத்தோடு கூடுதல் எச்சரிக்கை உணர்வோடு நடந்து கொள்ள பாருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் அசதி நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்க பெறப்போகிறது. அதிலும் வேலை பளு சற்று அதிகமாகவே தென்படுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஓய்வு எடுக்க நேரம் கிடைக்காது. விருந்தினர்களினுடைய வருகை சுப செலவையும் சந்தோஷத்தையும் சேர்த்து கெடுக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நிதானமாக புதிய முடிவுகளை நீங்கள் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையிலையும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இருந்தாலும் சில விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொண்டீங்க அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். அடுத்து நாம் பார்க்க போகிற ராசி விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலையுமே கூடுதல் கவனத்தை செலுத்துவது அவசியமாகிறது. கூடுதல் கவனத்தோடு இருக்கவும் செய்வீங்க. உங்களை மீறி எந்த ஒரு தவறும் வேலையிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி நடக்கவே நடக்காது. நடப்பதற்கான வாய்ப்பும் கிடையாது. ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்தினா மேலும் நன்மைகளை தங்களால் பெற முடியும். நேரத்திற்கு ஆரோக்கியமான உணவை மட்டும் சாப்பிடுங்க. அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. அதனால் கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்தில் கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்கப்படுதுங்க.
அடுத்து நாம பார்க்க போகிற ராசி தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு மன அமைதி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீண்ட நாள் பிரச்சனைகள் தீருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மனது ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நீண்ட நாள் நிறைவேற்ற முடியாத நேர்த்திகடனை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகளும் கைகூடி வருங்க. அடுத்தவர்களுக்கு உதவி செய்வீங்க, புண்ணிய காரியங்களை மேற்கொள்வீங்க. அதே மாதிரி இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு வகைகளில் நன்மைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் படிப்படியாக விலகவோ ஆரம்பிக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி மகரம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய காலகட்டம் ஆர்வ கோளாறு சற்று அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அவசர அவசரமாக யோசித்து அவசர அவசரமாக சிந்தித்து செயல்படுவீங்க. இதனால் பெருசாக பெரிய பிரச்சனைகள் வரலை அப்படின்னாலும் கூட சின்ன சின்ன ஏமாற்றங்களும் சின்ன சின்ன இழப்புகளும் ஏற்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. பெரிய அளவில் அனுபவங்கள் தங்களுக்கு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். கிட்டத்தட்ட இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்றுங்க. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு இரக்க குணம் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கப்பெற போகிறது. அடுத்தவர்களுக்கு உதவி செய்கிறது, பொது பணிகளில் தங்களை நீங்களே ஈடுபடுத்திக் கொள்வது, இது மாதிரியான விஷயங்களில் நாட்டம் செல்லும். மன நிம்மதி அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. வேலையை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கப்பெறும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மந்தமான சூழ்நிலையே நிலவும். இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். பிரச்சனைகளை சரியாக நீங்க கையாள வேண்டியது அவசியம். இறையருள் தங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் ஏற்ற தாழ்வுகளும் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. அடுத்து நாம பார்க்க போகிற ராசி மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு இது ஒரு இனிமையான காலகட்டமாகவே இருக்கப்பெறும். மனதிற்கு பிடித்த சம்பவங்கள் அடுக்கடுக்காக நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி நீண்ட நாள் பிரிந்த உறவுகளோடு ஒன்று சேர்ந்து நேரத்தை செலவு செய்வீங்க. வேலைகளையும் சரி வியாபாரத்திலையும் சரி கொஞ்சம் பிக்கல் புடுங்கல் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி இன்றைய காலகட்டத்தில் இடையூறு செய்யக்கூடிய அளவுக்கு தொலைபேசி தொல்லை செய்யக்கூடிய அளவு இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு பல்வேறு நன்மைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் மற்றொரு புறம் இருந்தாலும் சிறு சிறு சிக்கல்களையும் அவ்வப்போது எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் உருவாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் எழ வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்றத்தாழ்வோடு இருக்குங்க. குடும்பத்தில் அவ்வப்போது கணவன் மனைவிக்கு இடையில சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். தடைப்பட்ட சுபகாரியங்கள் இனிதே நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனத்தோடு நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும்.